ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சனி பகவான் யார் சிம்பிளாக பார்க்கலாம். சனி பகவான் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்க்கலாம். அதாவது சனி பெயர்ச்சி வருகிறது, எல்லோரும் பலன் சொல்கிறார்கள். சனி பகவானை பற்றி சற்று பார்க்கலாம். அதாவது சனி பகவான் பற்றி நமக்கு என்ன தெரியும்னா, சனி என்றாலே உடனே பெருசாக நமக்கு தண்டனை கொடுப்பார், நம்மை துன்பப்படுத்துவார் என்றெல்லாம் நாம் நினைப்போம். ஒரு விஷயம் நாம் பார்த்தால், அந்த சனி ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடக்கும்போது தான் நாம் துன்பப்படுகிறோமா? சரி, அது முடிந்து விட்டது, அது ரெண்டரை காலம் ரெண்டரை வருஷம் முடிந்து விட்டது, ஏழரை வருஷம் முடிந்து விட்டதுன்னா நம் வாழ்க்கை மிகவும் சொர்க்கமாக இருக்க போகிறதா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. கஷ்டம் எப்போதும் அனுபவிக்கிறோம். இந்த சனி திசையில் மட்டும் நாம் அனுபவிக்கவில்லை. கஷ்டம் எப்போதும் மனுஷனுக்கு இருக்கு. ஆக இதில் என்ன விஷயம்னா, இந்த சனி பகவானை பற்றி தெரியும். சனி பகவான் நீதிமான். அவர் நம்முடைய குற்றங்களுக்கு ஏற்றபடிதான் அவர் நமக்கு எல்லா பலன்களையும் கொடுப்பார். நல்ல பலன் என்றால் நல்ல பலன், தீய பலன் தீய பலன் கொடுப்பார். எந்த பலன் இருந்தாலும் சரி, அவரை வணங்க வணங்க நம்முடைய தாக்கம், அந்த ப பலன்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். மேலும் கெடுதல்களின் தாக்கம் வந்து மிக குறைவாக இருக்கும். கண்டிப்பாக சனி பகவானை வணங்க தாக்கம் குறையும், அதில் சந்தேகம் இல்லை. சரி, இந்த சனி பகவான் யார் என்றால் பிரம்மா. பிரம்மாவோட பிள்ளை மரிஷி, மரிஷி பிள்ளை கஷ்யபர், கஷ்யபர் பிள்ளை விவஸ்வான், விவஸ்வான்னா சூரியன் அர்த்தம். சூரியன் பிள்ளை மனு. இப்படி வரிசையாக இது வரும், இந்த பரம்பரை வச்சுக்கிடுங்க. ஸோ அதில் விவஸ்வான் சூரியன். சூரியன் என்ன செய்கிறார்னா, அந்த சூரிய பகவான் சஞ்சனா என்ற ஒரு பெண்ணை மணந்து கொள்கிறார். அந்த இரண்டு பேருக்கும் குழந்தை பிறக்கிறது. இரண்டு புதல்வர்கள், ஒரு பெண் குழந்தை. அதாவது மனு, யமன் என்று இரண்டு பிள்ளைகள். யமி என்று ஒரு புதல்வி பிறக்கிறது. அதன் பிறகு அந்த சஞ்சன தேவி சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் தவம் செய்ய புறப்பட்டு விடுகிறார். அவ்வாறு புறப்படும் போது தன்னுடைய நிழல் தேவியான சாயா தேவியை விட்டுவிட்டு செல்கிறார். சூரியனும் சாயாதேவி தான் குடும்பம் நடத்தி வருகின்றனர். அந்த சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை தான் சனி பகவான். ஆக சனியும் யமனும் யார் என்றால் அண்ணன் தம்பிகள், சகோதரர்கள் ஆகிறார்கள். இரண்டு பேரும் நியாயவாதிகள். யமன் காலன் என்று பேர் உண்டு. அவர் எப்படி காலம் தவறாமல் தன்னுடைய கடமை செய்கிறாரோ அது மாதிரி தான் சனி பகவானும் குற்றத்திற்கேற்றபடி அவர் பலன்களை வழங்கி வருகிறார். எனவே இயற்கையிலே இரண்டு பேரும் நீதிமான்கள்.
நல்ல ஞானஸ்தர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பானவர்கள் சனி பகவான் மற்றும் யமன். இந்த சனி பெயர்ச்சி வருகிறது. சனி பெயர்ச்சி என்றாலே பயம், மக்களுக்கு ஒரே பயமாக இருக்குது. அந்த பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் நம்முடைய பாவம் புண்ணியம் அதற்கேற்ற ஒரு பலன் தான் அவர் கொடுக்கிறார். இந்த சனி பகவான் பெற்றோர் யார் என்று பார்த்துவிடும் சூரியன் சாயதேவி தான். இவருடைய வாகனம் என்ன? காகம். காகம் கருப்பு நிறம். பிறகு கருமையான நிறம் கொண்டவர், கருப்பாக இருப்பார். ஸோ இந்த மூணுமே எல்லாமே கருப்பு. சனி என்ன கருப்பு தான். இந்த சனியின் தோற்றத்தை கண்டு சூரிய பகவானுக்கு கொஞ்சம் பிடிக்கவில்லை. எனவே இந்த சனி பகவானை நான் குழந்தையாக புதல்வனாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார். சாயாதேவி மன்றாடி கேட்கிறாள். சனி பகவான் இதை பார்த்தவுடன் அவருக்கு கோபம் வந்து விடுகிறது. எனவே தன்னுடைய கோப பார்வையை என்ன செய்கிறார்? தன் தந்தையான சூரியன் மீது செலுத்துகிறார். அதை கண்டு அவர் வியந்து விடுகிறார். என்ன இப்படி இருக்க என்று சொல்லி அவர் சிவபெருமானிடம் சென்று நடந்ததை விவரிக்கிறார். இந்த மாதிரி அவருடைய பார்வை இருக்கிறது என்று சிவபெருமானிடம் கேட்க, அப்போ சிவபெருமான் சொல்லுகிறார் என்றால், சனி பிறந்த எதற்கென்றால் அவர் நியாயஸ்தர். அவரவர் அந்த மக்கள் செய்யும் குற்றங்களுக்கேற்ப தண்டனை வழங்கத்தான் அவர் பிறந்திருக்கிறார் என்று சிவபெருமான் சொல்ல, அதை கேட்டு சூரிய பகவான் பெருமை அடைகிறார். அந்த மீண்டும் அவர் சனியை தன் புதல்வனை ஏற்றுக்கொள்கிறார். அதன் பிறகு ஜா இதனால தான் என்ன பண்ணுவாங்க, இந்த ஜாதகத்தில் சனியும் சூரியன் சேர்ந்திருந்தாலே தந்தை மகன் உறவு கொஞ்சம் விரிசலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இவருடைய நட்சத்திரம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி. சனியோட நட்சத்திரம். சனியோட நட்சத்திரம் உலோகம், அது பிடிச்ச உலோகம் எதுனா இரும்பு. இரும்பு தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ இந்த நாள் இந்த சனி பெயர்ச்சி திருநள்ளாருக்கு அனைவரும் உங்களால் முடிய எப்போ முடியுமோ அப்போ நீங்கள் சென்று வந்தால் போதும், ஒரு நல்ல பலன் கிடைக்கும். திருநள்ளாறு சென்று வரும்போது முதல்ல நீங்கள் வணங்க வேண்டிய யாருன்னா தர்பாரண்யேஸ்வரர் தான் வணங்கணும். அதன் பிறகுதான் நீங்கள் அம்பாளை வணங்கிட்டு அதன் பிறகுதான் நீங்கள் வந்து சனீஸ்வரர் வணங்கணும். நள நோக்கி தனக்கு பிடித்த சனி தோஷம் போக எங்கே போனாருன்னா முதல்ல திருநள்ளாறு போய் அந்த படியில் வணங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தர்பாரண்யேஸ்வரர் வணங்கினார். அவர் சனி பகவானும் வணங்கலை, தர்பாரண்யேஸ்வரர் வணங்கினார். சனி தோஷம் நீங்கி விட்டது. எனவே நீங்கள் வணங்க வேண்டிய இடம் வந்து தர்பாரண்யேஸ்வரர். கடைசியாக நீங்கள் சனி பகவான் சந்நிதி வந்து அவரை வணங்கிவிட்டு வரலாம். மங்களானி போகும்.